அனைவருக்கும் வணக்கம். வேதங்களில் உள்ள குபேர மந்திரம் மற்றும் குபேர சக்கரம் பற்றி பார்க்க போகிறோம். எல்லா வளங்களையும் பெற்று செல்வத்தில் சிறந்தவன்தான் குபேரன் என்று அனைவருக்கும் தெரியும். அதிகாலை வேளைகளில் கிழக்கு முகமாக அமர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள்
ஓம் யசாய குபேராய வைஸ்ரவணாய தன தானியாதிபதவே தனதானிய ஸ்மிருதிமே தேஹி தாபாய ஸ்வாஹா.
இந்த மந்திரத்தை ஆயிரம் முறை உபசரித்தால் செல்வ வளம் பெறும். உங்கள் பண பிரச்சனைகள் அகலும். அதன் பிறகு மாலை நேரங்களில் தலைக்கு நீராடி பூஜை அறையை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். விநாயகருக்கு அருகம்புல் மாலையிட்டு விநாயகரை வணங்கி கொள்ளுங்கள். திரையில் தெரியும் இந்த சக்கரத்தை பெரிய தாம்பூலத்தட்டில் விபூதியை நிரப்பி வரைந்து கொள்ளுங்கள். வரையும் பொழுது முதலில் மேலிருந்து கீழாக வரைய வேண்டும். அதன் பிறகு இடமிருந்து வலமாக வரைந்து கட்டங்களில் எண்களை நிரப்ப வேண்டும். அல்லது இந்த சக்கரத்தை தங்கம் அல்லது வெள்ளியிலான தகட்டில் எழுதி பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். திரையில் தெரியும் இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை கூற வேண்டும். இந்த மந்திரம்தான் யஜுர் வேதங்களில் உள்ள குபேர மந்திரமாகும்.
ராஜாதிராஜாய பிரசக்கிய சாகினே நமோ வயம் வஜ்ரவனாய குர்மகே சமே காமாங் காம காமாய மக்யம் காமேஸ்வரோ வஜ்ரவனோ ததாது மகாராஜாய நம.
இந்த பூஜையை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் செய்ய வேண்டும். முழு மனதோடு கூறுங்கள். உங்களுக்கு அனைத்தும் வெற்றியாகும். உங்கள் பண பிரச்சனைகள் அகலும். வீட்டில் செல்வம் பெருகும். எந்த காரியங்கள் செய்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்கள். உங்களுக்கு அனைத்தும் வெற்றிதான். நன்றி.